நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் கர்த்தருடைய பரிசுத்தை நாம் மகிமைப்படுவதாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் எனக்கு அன்பான தேர்வு பிள்ளைகளே நமக்கு நல்ல ஒரு ஒரு மனுஷனை பார்த்த உடனே நம்ம எதை பார்ப்போம் தெரியுமா அவங்க முகத்தை தான் பார்ப்போம் பார்த்துருக்கீங்களா நம்ம அவங்க ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது அவங்க என்ன நகை போட்டிருக்கிறாங்க அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படி தான் பார்ப்போம் அது எதை குறிக்குது அவங்களுடைய அலங்காரத்தை குறிக்குது சில பேர் மேக்கப் ஒரு நாள் ஒரு ஒரு சகோதியை சந்தித்தேன் அவங்க ஒரு ஹோட்டலுக்கு வந்திருந்தாங்க அப்போ அவங்க இருக்கும்போது ஒரு காரமான ஒன்று கண்ணில் பட்டுருச்சு உடனே அவங்க நேராக வாஷ் மிஷினுக்கு வந்தாங்க கண்ணில் தண்ணி ஊற்ற மாட்டேங்கிறாங்க நான் கவனிச்சிக்கிட்டே இருக்கிறேன் ஏன் சிஸ்டர் தண்ணியில் கண்ணில் ஊற்றுனீங்கன்னா அந்த கண்ணில் பட்டிருக்கிற அந்த காரமான தன்மை போயிடும் இல்லை சார் நான் மேக்கப் போட்டிருக்கிறேன் அது எல்லாம் ஸ்பாயில் ஆகிடும் பார்த்தீங்களா கண்ணு போனாலும் பரவாயில்ல எது போயிடக்கூடாது மேக்கப் போயிடக்கூடாது என்று இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனா வேதத்துல நமக்கு நல்ல ஒரு மேக்கப் செட்டு சொல்லியிருக்கு உங்களுக்கு தெரியுமா மேக்கப் செட்டு மேக்கப் எப்படி இருக்கணும் அவரோட மேக்கப் எப்படி இருக்கணும் நம்மளோட அலங்காரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒன்று திமுத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அப்படின்னா நம்முடைய அலங்காரமானது எப்படி இருக்கணுமா நமக்கு தேவையான வஸ்திரம் எனக்கு சூட்டபுளான ட்ரெஸ் அவன் ஜீன் போடுறான் இவன் ஜீன் போடுறான் அவங்க அதை போடுறாங்க இவங்க இது போடுறாங்க அதெல்லாம் நானும் அதை போகணும் நோடணும் ஏன் ஏன் தகுதிக்கு என்னுடைய பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸை நான் போடணும் ரெண்டாவது என்ன தகுதி தெரியுமா அவன் தெளிந்த புத்தி நம்ம அலங்காரமே இவன் ஸ்டேட் ஃபார்வர்ட் இவன் ரொம்ப கிளியராக இருப்பான் எல்லா விஷயத்துலையுமே இவனை வந்து குழப்பவே முடியாது அதான் ஒரு பெரிய அலங்காரம் நமக்கு ஒரு பெரிய நமக்கு அவனை நம்ம பார்த்தோம் நம்மளை பார்த்த உடனே இவனை கன்ஃபியூஸ் பண்ணவே முடியாதுன்னு சொல்றாங்க பாருங்க அது அலங்காரம் அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது தேவ பக்தி இவன் வந்து நம்ம கடவுளை பத்தி எது கரெக்டா சொல்லுவான் இவன் கடவுளுக்கு பயந்து நடக்கிறவன் அதுவே நமக்கு ஒரு பெரிய அலங்காரம் கடைசியா சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா நமக்குரிய நற்கிரியைகள் இவனுடைய ஹாப்பிட் எப்படி தெரியுமா ரொம்ப நல்லவன் இவன் எந்த தவறு செய்ய மாட்டான் இதுதாங்க அல நம்முடைய சரீரத்தை அலங்கரிக்கக்கூடிய அலங்காரம் ஆனா எப்படி அலங்கரிக்க கூடாதுன்னு ஒன்பதாவது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது நம்ம ஹேர் ஸ்டைல் அவன் அந்த ஹேர் ஸ்டைல் வைக்கிறான்னு சொல்லி நான் என்னுடைய ஹேர் ஸ்டைல் அப்படி மாத்தப்படக்கூடாது சில பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா நீண்டமான கூந்தலை கட் பண்ணி அப்படி இப்படின்னு கட் பண்ணி வச்சுக்கிறாங்க படிப்படியாக வருது குதிரை வாழுங்காங்க அந்த வாழ் இந்த என்னுடைய அவன் சரீரத்தை நான் என்னுடைய முடியை நான் எப்படி வச்சிருக்கிறேன் அடுத்து ரொம்ப பொண்ணு வெள்ளி போட்டு என்ன அலங்காரம் பண்ணணும் அதெல்லாம் அலங்காரம் இல்லைன்னு ரொம்ப விளையேறப்பட்ட வஸ்திரம் எல்லாரும் விளையேறப்பெற்ற வஸ்திரம் போட்டுருக்காங்க நானும் விளையேற பெற்ற வஸ்திரம் போட்டிருந்தால்தான் அலங்காரம் இல்லை இல்லை வேதம் சொல்லுகிறது தெளிவா தெளிந்த புத்தி இருந்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய அலங்காரம் தேவ பக்தி இருந்தாலே உங்களுக்கு பெரிய அலங்காரம் நான் இன்னைக்கு ஒன்று சொல்றேன் உங்களை சற்று கொஞ்சம் திரும்பி பாருங்க மற்றவங்களுக்காக நீங்க வாழாதீங்க உங்களுக்காக நீங்க வாழுங்க உங்களுடைய ஐடென்டிபிகேஷன் என்ன உங்களை பார்த்த உடனே என்ன சொல்றாங்க அதுதான் உங்களுக்கு அலங்காரம் தேவ பக்தி உள்ளவன் ரொம்ப சாந்த உள்ளவன் தெளிந்த புத்தி உள்ளவன் இதுதான் உங்களுக்கு அலங்காரமா இருக்கணும் அவன் ஹேர் ஸ்டிப்பி இருக்கும் அவன் டிரெஸ் கோடு இருக்கும் அதெல்லாம் அலங்காரம் கிடையாதுன்னு வேதம் தெளிவா சொல்லுது எத்தனை போவோம் நகை போட்டுருக்கோம் அதெல்லாம் அலங்காரம் கிடையாது இன்னைக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா கத்திரவங்களை இன்னைக்கு சேஞ்ச் பண்ணி அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக காட் பிளஸ் யூ